இரவு படுத்துக்கொண்டு ஓய்வெடுக்கும் பொழுது தலையை நினைத்து கசட தபர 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 தலையை நினைத்து சொல்ல வேண்டும் ஒன்பது முறை. கழுத்தில் பிரச்சனை இருந்தால் எரல வளல கசட தபர கசட தபர எரல வளல எரல வளல கசட தபர என்று ஒன்பது முறை சொல்ல வேண்டும். இடுப்பில் பிரச்சனை இருந்தால் எரல வளல ஞஞன நமன ஞஞன நமன எரல வளல எரல வளல ஞஞன நமன ஞஞன நமன எரல வளல என்ற எழுத்தை ஒன்பது முறை சொல்ல வேண்டும். இதை தொடர்ந்து செய்து பாருங்கள், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும்.